ஏனுங்க கண்மணிகளோய், என்ன பண்றீங்க கண்மணிகளா? எதுவும் சில காலம், இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற எண்ணத்தை மனசுல வச்சுக்கிட்டு விடாமுயற்சியோட கடின உழைப்பு போட்டு நேர்வழியில் பயணம் செஞ்சுக்கிட்டு போனீங்க அப்படின்னா எவ்வளோ தடைகள் வந்தாலும் எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் அதை ஈஸியாக தகர்த்தெறிஞ்சுக்கிட்டு விஸ்வரூப வெற்றி அடைய கண்டிப்பாக முடியும் அப்படிங்கிறது ஒரு உண்மை கண்மணிகளா. அதாவது ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு சில முடியாத கஷ்டங்கள், சில கஷ்டங்களை வந்து தாங்கிக்குவாங்க, அதிலிருந்து மீண்டு வந்துடுவாங்க. கஷ்டங்கள் கஷ்டங்கள் நிறைய கஷ்டங்கள் அடிபட்டு ஒரு ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கஷ்டம், தாங்க முடியாத கஷ்டம், அதிலிருந்து மீள முடியாமல் ரொம்ப சிரமப்படுவாங்க. ஒரு ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதாவது சூசைடு அந்த மாதிரி அல்லது தவறான முடிவுகள் எடுக்கிறது அந்த மாதிரி எல்லாம் கூட போவாங்க. அவங்கெல்லாம் தன்னுடைய மனசில் எதுவும் சில காலம், இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வச்சுக்கிட்டாங்கன்னா பிரச்சனையை அதிலிருந்து ஃபேஸ் பண்ணி வெளியே வர்றதுக்கு முயற்சி பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, அது அளவே கிடையாது. எவ்வளோ மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அதிலிருந்து மீண்டு வர முடியும். ஒரு அவங்க நினைக்கிற ஒரு வளர்ச்சியை அடைய முடியும் அப்படிங்கிறது உண்மை, சரிங்களா? அதை விட்டு போட்டு எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, எனக்கு மட்டும் ஏன் கடவுள் இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குறா அப்படின்னு புலம்புறதுக்கு ஆரம்பித்து தவறான முடிவுகள் எடுக்க ஆரம்பிச்சோம்னா நம்ம வாழ்க்கை விபரீதமாக தான் போய் முடியும். முன்னேறவே முடியாதுங்க எந்த காலத்துக்குமே. அடுத்தவங்க மேலே பழி தூக்கி போடுறது, வர்ற கஷ்டங்கள் மேலே பழி தூக்கி போடுறது, இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா எந்த காலத்துக்குமே நம்ம முன்னேற முடியாது. ஸோ எவ்வளோ பெரிய பிரச்சனையாக வேணாலும் இருக்கட்டும், எவ்வளோ பெரிய சம்பவங்களாக வேணாலும் இருக்கட்டும், அதை பற்றி கவலைப்படாதீங்க. பட் நீங்கள் நேர் வழியில் நடக்கணும். விடாமுயற்சியோட கடின உழைப்பு போட்டு நேர் வழியில் நடந்தீங்கன்னா அது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அதுவும் கடந்து போகும். எதுவும் சில காலம், சரிங்களா? ஆம்பிட்டு தான் மேட்ரு. இதை மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு வெற்றி நடை போடுங்க, கஷ்டப்படுங்க. ஒரு நாள் கண்டிப்பாக நீங்கள் நினச்ச உயரத்தை அடைய முடியும். எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அதை ஈஸியாக ஃபேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம் கண்மணிகளா. இவ்வளோதான் சிம்பிளான ஒரு ட்ரிக்கு. பட்டு அதை புரிஞ்சிக்காம ஒரு சிலர் செய்கிற தவறான முடிவுகள்னால தான் அவங்க குடும்பங்கள் கஷ்டப்படுறதோ, அவங்கள சார்ந்தவங்களை கஷ்டப்படுறதோ, அவங்க கஷ்டப்படுறதோ அந்த மாதிரியெல்லாம் நடக்குது, சரிங்களா? இனிமேல் என்னுடைய கண்மணிகளான நீங்கள் நான் சொல்கிறத கேட்டு ஒரு உற்சாகத்தோட முன்னேறதுக்கு பார்ப்பீங்க அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். கண்டிப்பாக நீங்களும் பண்ணணும், சரிங்களா கண்மணிகளா? ஓகே கண்மணிகளா, அனைவரும் விடாமுயற்சியோடு செயல்பட்டு விஸ்வரூப வெற்றி அடைவோம் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு இன்னைக்கு நான் கிளம்ப வேண்டிய டைம் வந்துருச்சு. மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களுடன் சந்திக்கிறேன். போயிட்டு வரட்டா கண்மணிகளா? Tata, bye bye.